الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
فقال جل شأنه: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فقال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பக்குவமாக பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வுக்கே. சலாத்தும் சலாமும் அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், இமாம்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் உண்டாவதாக. புனித ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வினுடைய மாளிகையிலே குழுமியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நல்ல மனிதர்களுக்கு தயார்படுத்தி இருக்கக்கூடிய சுவர்க்கத்தின் மீது ஆசை வைத்து அவன் எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறானோ அவைகளை முடியுமானவரை எடுத்து நடக்கும்படியும், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா கெட்டவர்களுக்கு தீயவர்களுக்கு தயார்படுத்தி இருக்கக்கூடிய நரகத்தை அஞ்சி பயந்து அவன் எவைகளை விட்டும் தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு கட்டளையிட்டிருக்கிறானோ அவைகளை விட்டும் முற்றாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு முதலிலே இறை கட்டளை பிறப்பிக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலே எம்மை படைத்து நாம் இந்த உலகத்திலே வாழ்வதற்கான பல அருள்கொடைகளையும் அல்லாஹு தஆலா செய்திருக்கிறார். எந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய அருள் இருக்கிறது என்பதை வல்ல ரஹ்மான் தனது திருமறையிலே சூரத்து நஹ்லினுடைய 18வது வசனத்திலே சொல்லுகின்ற போது அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருள்கொடைகளை, நிஅமத்துக்களை நீங்கள் கணக்கிட்டு பார்ப்பீர்களாக இருந்தால் அவைகளை உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவு அல்லாஹு தஆலா உங்களுக்காக அருளை இந்த உலகத்திலே செய்திருக்கிறான் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் எந்த அளவு அருட்களை செய்திருக்கிறான் என்பதை இந்த செய்தியின் ஊடாக, வசனத்தின் ஊடாக எடுத்து சொல்லி, நாம் இந்த அருள்களுக்கு நன்றியுடைய அடியார்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சூரத்துல் இப்ராஹிமினுடைய 7வது வசனத்திலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். நீங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது நன்றியுடைய அடியார்களாக வாழ்வீர்களாக இருந்தால் நான் உங்களுக்கு மேலும் மேலும் அதிகரித்து தருவேன். வலையின் கஃபர்தும், அதற்கு மாற்றமாக நன்றி கெட்ட அடியார்களாக இவைகளை புறக்கணித்து நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்வீர்களாக இருந்தால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை என்பது மிகவும் கடினமானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நன்றி கெட்டு நடக்கக்கூடியவர்களை எச்சரித்து சொல்லக்கூடிய அதே நேரத்திலே நன்றியுணர்வோடு நாம் நடந்து கொண்டோம் என்றால் இந்த உலகத்திலே அல்லாஹ்வினுடைய அருள் மேலும் மேலும் எங்களுக்கு அதிகரித்து வழங்கப்படும் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தின் ஊடாக தெளிவுபடுத்துவதை நாங்கள் காணுகிறோம் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே ஒரு மூமினை பொறுத்தவரையிலே அவனுடைய வாழ்க்கை என்பது நன்றியுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. அதனாலேதான் அல்லாஹு தஆலா இந்த நன்றி உணர்வு பற்றி அல் குர்ஆனிய நிறைய வசனங்களிலே பேசுவதை நாங்கள் காணுகிறோம். இரண்டாவது அத்தியாயம் 152வது வசனம், இரண்டாவது அத்தியாயம் 172வது வசனம் எல்லாம் அல்லாஹு தஆலா இது சம்பந்தமாக பேசுகிறான்.
தஅத்தன ரப்புக்கும், உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு ஒரு அறிவிப்பை செய்கிறான். என்ன அறிவிப்பு அது? வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அவனுக்கு நன்றியுடைய அடியார்களாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒரு அறிவிப்பை செய்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே எடுத்துச் சொல்வதை நாங்கள் காணுகிறோம் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி நிறைய வசனங்களிலே அல்லாஹு தஆலா இது சம்பந்தமாக பேசுவதை நாங்கள் காணுகிறோம். இந்த குத்துபா உரையிலே உங்களுக்கு சுருக்கமாக நாம் எதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு சில விடயங்களை மாத்திரம் உங்களுக்கு சுட்டி காட்டலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் இந்த உலகத்திலே எங்களை மனிதனாக படைத்ததற்கு முதலாவது நாம் அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய அடியார்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சூரத்து ரஹ்மானிலே தன்னை அறிமுகப்படுத்துகின்ற போது அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன் அப்படி என்று அறிமுகப்படுத்துகிறான். அந்த அளவற்ற அருளுக்குரிய ஒரு காரணத்தை அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற போது ஹலக்கல் இன்சான், உங்களை இந்த உலகத்திலே மனிதனாக படைத்தது இருக்கிறதே, இது அல்லாஹ் அருளாளன் என்பதற்குரிய ஒரு பண்பு என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்திலே எத்தனையோ கோடிக்கணக்கான படைப்புகள் இருக்கிறது. இந்த படைப்புகளிலெல்லாம் மிகவும் சிறந்த லம் யகுன் ஷைஅம் மதுக்கூரா, அவன் என்னவென்றே என்ன பொருள் என்றே தெரியாத ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு நாங்க மனிதனாக இருக்கிறதுக்கு முதல், தாயினுடைய கருவறையில இருக்கிறதுக்கு முதல், அதற்கு முதல் இந்த மனிதன் எப்படி இருந்தான், என்ன தோற்றத்திலே இருந்தான் என்று யாராலையும் சொல்ல முடியாத ஒரு படைப்பாக அல்லாஹு தஆலா எங்களை வைத்திருந்தான். அது ஒரு தாயினுடைய கருவறையில ஒரு 3 மாசத்துக்கு முதல் ஒரு மனிதனுடைய அந்த கருவும் ஏனைய விலங்கினுடைய கருவுகளும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதற்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா எங்களை வேறொரு படைப்பாக, தும்ம அன்ஷஅனா, நாங்கள் அவனை உருவாக்கினோம், வேறொரு படைப்பாக அவனை நாங்கள் ஆக்கினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அந்த 3 மாதத்துக்கு பிறகுதான் அது மனித கருவா அல்லது மிருகங்களினுடைய கருவா என்பதை கூட வித்தியாசப்படுத்தி நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா அதைத்தான் சொல்லுகிறான். என்னவென்று தெரியாத ஒரு பொருளாக இருந்தீங்க அப்படி என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். நாங்க மனுஷனை பொறுத்தவரையில அல்லாஹு தஆலா என்ன சொல்லுகிறான்?
நாங்க உங்களை ஒரு அசிங்கமான நீரில இருந்து, இழிவான நீரில இருந்து படைச்சோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றார். இப்படி படைக்கப்பட்ட எங்களுக்கு இந்த உலகத்தில வாழக்கூடிய நேரத்தில இன்னைக்கு பல சிறப்புகளோடு கண்ணியத்தோடு நாங்க இந்த உலகத்தில வாழ்றோம்னு சொன்னா, அல்லாஹு தஆலா எங்களை இந்த உலகத்தில ஏனைய படைப்பினங்களை விட ஒரு படி மேலாக எங்களை படைச்சதற்கு ரப்புல் ஆலமீனுக்கு நாங்க நன்றி செலுத்தணும். மனுஷனாக மாத்திரம் படைச்சா போதுமா அப்படி என்று கேட்டா அது கூட பூரண சிறப்பை பெற்று தராது. அல்லாஹு தஆலா தனது திருமறையில சூரத்துல் மூமினினுடைய 78வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஹுவல்லதி அன்ஸஅ லக்குமுஸ் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃஇதத கலீலம் மா தஷ்குரூன். அல்லாஹு தஆலா உங்களுக்கு கேள்விப்புலனை ஏற்படுத்தினான், பார்வையை ஏற்படுத்தினான், இதயத்தையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஆனால் நன்றி செலுத்தக்கூடியவர்கள் மிகவும் குறைவு என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றில இருக்கக்கூடிய நேரத்தில அந்த குழந்தைக்கு முதலாவது உருவாகிற உறுப்பு என்னன்னு சொன்னா, பார்வை உருவாகிறதுக்கெல்லாம் முதலாவது அந்த குழந்தைக்கு கேள்விப்புலன் உருவாகிறது. இந்த கேள்விப்புலன் ஊடாகத்தான் ஆரம்பத்தில் ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றில இருக்கக்கூடிய நேரத்திலேயே அது கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது. இந்த உலகத்தில ஒரு குழந்தை ஆரம்பமாக கற்றுக்கொள்ளக்கூடிய இடம் கருவறையாக இருக்கிறது. அதனாலதான் யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, யூத பெண்கள் என்ன செய்வாங்களாம்னா, ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றில வந்துட்டா அந்த குழந்தை ஒரு அறிவாளியாக வரணும் என்றதுக்காக, ஒரு இன்டெலிஜென்டான ஒரு குழந்தையாக அது வர வேண்டும் என்பதற்காக கடினமான கணக்குகளை எல்லாம் செய்வார்களாம். கடினமான கல்வியோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை எல்லாம் அடிக்கடி கற்றுக்கொள்வார்கள். எதுக்குன்னா அந்த குழந்தை அதை கேட்குது, அதனுடைய தாக்கம் அந்த குழந்தைக்கு இருக்குது அப்படின்றதுக்காக அதனை செய்வாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, உளவியல் அறிஞர்கள் கூட என்ன சொல்றாங்கன்னா, குழந்தை வயிற்றில வந்த உடனே நீங்க தாயும் தந்தையும் சண்டை போடாதீங்க, கவலைப்படாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏசிக்கொள்ளாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க கோபப்பட்டு கொள்ளாதீங்க, எல்லாம் அந்த குழந்தைக்கு அந்த பாதிப்பு இருக்குது, அது கேக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முதலாவது அறிவு பெறக்கூடிய என்னன்னு கேட்டா கேள்விப்புலன். அந்த கேள்விப்புலன் சரியாக இருந்தா தான் முதலாவது ஒரு மனுஷனால இந்த உலகத்தில பேச முடியும். இந்த உலகத்தில நாம் அறிவை முதலாவது பெற்றுக்கொள்ளக்கூடிய ஊடகம் என்னன்னா கேள்வி சரியா இருக்கணும். இன்றைக்கு சிலரை நாங்க சொல்றோம், வாய் பேச முடியாதவங்க அப்படின்னு சொல்றோம். என்ன காரணம் சகோதரர்களே? உண்மையாகவே வாயில இருந்து சவுண்ட் வெளியாகாதா அப்படி என்று பார்த்தோம்னா அப்படி கிடையாது. சத்தம் வெளியாகுது வாயில இருந்து, அவ பேச முடியல. என்ன காரணம் என்றா, பக்கத்துல உள்ளவங்க பேசுறத அவனால கேட்க முடியல, கேட்காதனால எப்படி பேசுறேன்னு தெரியல, அதனால பேச முடியல. அப்ப ஒரு குழந்தைக்கு அறிவு கிடைக்கணும்னா கேள்விப்புலன் சரியாக இருக்கணும். கேள்விப்புலன் சரியாக இருந்தா தான் அந்த குழந்தை அறிவை பெற்றுக்கொள்ளும். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா வல் அப்சார், பார்வையை சொல்லி காட்டுறார். அடுத்தது ரெண்டாவது, ஒரு குழந்தை உலகத்துக்கு வந்துட்டா அதுக்கு பிறகு என்ன செய்யும்னா பார்த்து பார்த்து தான் கற்றுக்கொள்ளும். மனிதனை பொறுத்தவரையில அல்லாஹு தஆலா வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான அம்சம் என்னவென்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதனை பொறுத்தவரையில அவன் பார்த்து பார்த்து தான் கற்றுக்கொள்வான். ஏனைய ஜீவராசிகளுக்கு அல்லாஹு தஆலா பிறக்கக்கூடிய நேரத்திலேயே அந்த அறிவை கொடுத்து படைக்கிறான். ஏனைய ஜீவராசிகளுக்குரிய அறிவு கொடுத்து படைக்கப்படுது. இப்ப உதாரணமா பாருங்க, ஒரு மாடு ஒரு கன்றை ஈனுது. ஈண்டத உடனேயே அந்த மாடு அந்த ஈண்ட கன்று இருக்கிற சிறிய அந்த பசு குட்டி இருக்கிற அது என்ன செய்யுதுன்னா முதலாவது எழும்பி நிக்குது. இது மனுஷனால முடியுமான்னு கேட்டா முடியாது. மனுஷனுக்கு பல படித்தரங்கள் இருக்குது. ஆனா அந்த மாடு என்ன செய்யுது?